இதை வந்து ஆயுர்வேதத்தில் புனர்வான்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் வந்து ஒரு அரிஷ்டமும் வருது.
ம்.
இந்த மூக்கிரட்டை பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த பலனை தரக்கூடியது இந்த மூக்கிரட்டை அப்படின்றது.
ம். ம், ம்,
இந்த மூக்கிரட்டை பார்த்தீங்கன்னா கஷாயமாக வச்சு குடிக்கலாம்.
ம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருக்கிறவங்க அவங்களுக்கு சீரகம், கொஞ்சம் மிளகு, இந்த மூக்கிரட்டை இதை போட்டு கஷாயம் வச்சு சூப்பு மாதிரி குடிக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குதிகாலில் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு வளருதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எலும்பு வளருதில்ல, அந்த உப்பு படிமானம் தான். அதுதான் வந்து அவங்களால அது தூங்கி எந்திரிச்சதும் கீழே சடனாக காலை ஊன முடியாதது அல்லது அதிக வெயிட் வச்சு தூக்க முடியாதது போன்ற காரணங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா
அது சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கிட்னி பிரச்சனை வந்து வெளியே வரதுக்கு அது உங்களுக்கு துணை புரியும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குங்க, குடிச்சு குடிச்சு கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கிரட்டையை தொடர்ந்து அவங்களுடைய உணவில் சேர்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகி கல்லீரல் இருக்கிற தேவையில்லாத அந்த கழிவுகள் வெளியேறி பார்த்தீங்கன்னா கல்லீரல் புதுமை அடையும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா கிட்ட ஒரு மூலிகை இருக்குது, இதை வச்சு என்ன மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறாருன்னு பார்ப்போம். ஐயா, உங்கள் கையில் இருக்கிற மூலிகை பேர் என்ன, இது எப்படியெல்லாம் பயன்படுத்தினா என்ன நோய்கள் குணமாகும்?
என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூக்கிரட்டை.
ம்.
இதை வந்து ஆயுர்வேதத்தில் புனர்வான்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் வந்து ஒரு அரிஷ்டமும் வருது.
ம்.
இந்த மூக்கிரட்டை பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த பலனை தரக்கூடியது இந்த மூக்கிரட்டை அப்படின்றது.
ம். ம், ம்.
இந்த மூக்கிரட்டை பார்த்தீங்கன்னா கஷாயமாக வச்சு குடிக்கலாம்.
ம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருக்கிறவங்க அவங்களுக்கு சீரகம், கொஞ்சம் மிளகு, இந்த மூக்கிரட்டை இதை போட்டு கஷாயம் வச்சு சூப்பு மாதிரி குடிக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குதிகாலில் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு வளருதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எலும்பு வளருதில்ல, அந்த உப்பு படிமானம் தான். அதுதான் வந்து அவங்களால அது தூங்கி எந்திரிச்சதும் கீழே சடனாக காலை ஊன முடியாதது அல்லது அதிக வெயிட் வச்சு தூக்க முடியாதது போன்ற காரணங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை கஷாயம் வச்சு குடிக்கலாம். பொதுவாக காமனாக பார்த்தீங்கன்னா எல்லா இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டு காம்பினேஷனாக இருக்குது.
ம்.
இதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூக்கிரட்டை, கீழாநெல்லி, நாவல் கொட்டை, சிறுநெருஞ்சில் இது மாதிரி எல்லாம் சேர்த்து கஷாயம் வச்சு குடிக்கலாம்.
ம். ம்.
இப்படி கஷாயம் வச்சு குடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நமக்கு ஈரலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் எல்லாம் வெளியே தள்ளுது, ஈரலுக்கு பலத்தை கொடுக்குது கீழாநெல்லி.
ம்.
இந்த புனர்வா பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகத்துக்கு தேவையான ப அந்த பாதுகாப்பை கொடுக்குது, அதில் இருக்கிற கழிவுகளை வெளியே தள்ளுது. இதையெல்லாம் இதையெல்லாம் ஒரு கூட்டு கலவையாக நாம் பண்ணும்போது அந்த நோயாளி வந்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நோயாளி வந்து வெகு சீக்கிரத்தில் அதிலிருந்து விடுபட்டு வெளியில் வர்றான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் வந்து இந்த மூக்கிரட்டை அப்படின்றது. அதுவே சிலருக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூலிகைகளோடு பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை இலைப்பொடி சேர்த்துக்கலாம்.
ம்.
அதை சேர்த்து நாம் வந்து கஷாயம் வச்சு குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பேலன்ஸ், அதாவது உடல் தேர்றதுக்கு தேவையான ஆற்றல் வந்து அந்த முருங்கை இலை கொடுக்குது. ஹீமோகுளோபினும் இன்க்ரீஸ் ஆகுது.
ம்.
அப்படி ஒரு அற்புதமான மூலிகை தான் வந்து இந்த மூக்கிரட்டை அப்படின்றது. இதை பற்றி நீங்கள் சில வரிகள் சொல்லலாம்.
கண்டிப்பாங்க ஐயா.
ம்.
நேரில் பார்த்தீங்கன்னா இது மூக்கிரட்டைன்னு ஐயா சொல்லிட்டாரு. இதில் ஆண் பெண் இருப்பால இரு மூலிகைகள் இருக்குது. எல்லா மூலிகையிலும் ஆண் பெண் இரு இரு ரெண்டு மூலிகை இருக்கும். இந்த மூக்கிரட்டை பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க தொடர்ந்து எடுத்துகிட்டு வரலாம். அவங்களுக்கு உப்பில்லாத சாப்பாடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அளவான தண்ணி, இது மாதிரி குடிக்கலாம். இன்றைக்கி டயாலிசிஸ்ன்றது பார்த்தீங்கன்னா காமன் ஆகி போச்சு. எங்கே பார்த்தாலும் நிறைய பேர் டயாலிசிஸ் பண்ணிக்கிறாங்க. வாரத்துக்கு இரு முறை மூன்று முறையெல்லாம் டயாலிசிஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணிக்கலாம், மருத்துவர் சொல்கிற ஆலோசனையை கடைப்பிடிக்கலாம். அதே சமயத்தில் இந்த மூக்கரட்டுக்கிற ஒரு கைப்பிடி, துத்தியில் ஒரு கைப்பிடி, ரெண்டு ஸ்பூன் சீரகம் இடித்து போட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதை ஒரு நூறு எம்எல் சுண்டணுன்னே வெயிட் பண்ணி அதை ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் பிரித்து வச்சு காலை இரவு வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தாங்கன்னாக்கா இந்த கிரேட்டின் யூரியா குறைய ஆரம்பிக்கும், ஹீமோகுளோபின் ஏற ஆரம்பிக்கும். நாளடைவில் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு உடல் முன்னேற்றத்துக்கான மருத்துவ குறிப்பாக இருக்கும். இன்னொன்று அது நிறைய பேருக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்கு. அது சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கிட்னி பிரச்சனை வந்து வெளியே வரத்துக்கு அது உங்களுக்கு துணை புரியும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குங்க. குடிச்சு குடிச்சு கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கிரட்டையை தொடர்ந்து அவங்களுடைய உணவில் சேர்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகி கல்லீரல் இருக்கிற தேவையில்லாத அந்த கழிவுகள் வெளியேறி பார்த்தீங்கன்னா கல்லீரல் புதுமை அடையும். இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா கீழே நிலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி இது போல் உள்ள கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய, கல்லீரலை குணப்படுத்தக்கூடிய மருத்துவ முறைகள், மருத்துவ மூலிகைகள் நீங்கள் எடுக்கும்போது அது சீக்கிரமாகவே அதிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும், குணமாக முடியும். கல்லீரலுக்கான டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்எஃப்டி எடுப்பீங்க, அதுக்கப்புறம் லிப்பிட் ப்ரொஃபைல் எடுத்து பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஃபைப்ரோ ஸ்கேன் வரையும் நீங்கள் எடுத்துருக்கலாம், எம்ஆர்ஐ வரையும், எம்ஆர்ஐ முதற்கொண்டு. இப்போ அதில் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குன்ற போது அதோடு சேர்த்து அந்த மருந்துகளோடு சேர்த்து மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் அந்த மருந்துகளை எடுத்துக்கணும். இந்த உணவுகளையும் இந்த மூலிகைகள் எடுக்கும்போது அந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். இது எவ்வளோ பேர் கையை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கணக்கில் நிறைய பேர் கொடுத்துருக்கோம். லிவர் சிரோசிஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு குணமாயிருக்கு. அதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நம்ம உணவுமுறை சேனல் ஐயா மூலமாக நம்ம நிறைய வீடியோக்கள் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஐயா டயாலிசிஸ் பண்ண குணமாயிருக்காங்களா? நிறைய பேர் குணமாயிருக்காங்க. படித்த பட்டதாரி மருத்துவர், சித்த மருத்துவர் சதீஷ்குமார் டாக்டர் மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய கையில் இருக்கிற இந்த நம்பர் டூ நம்பர் ஒன் மருந்துகள் மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில டேப்லெட்டுகள், ஒரு சில தீநீர் மருந்துகள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முழுமையாக குணமாயிருக்காங்க. அதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட குணமானவங்க ஃபீட்பேக் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது சிறுநீரக செயலிழப்புக்கு மருந்து இருக்கா அப்படின்னா முழுமையாக இருக்குது. குணமாக்க முடியுமா? குணமாக்கியிருக்கோம். அதுக்கான வீடியோக்களும் போட்டிருக்கோம். லிவர் சிரோசிஸ்க்கு இல்லை லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதுக்கு மருந்து இருக்கானா மருந்து இருக்குது. அது குணமாக்கின வீடியோ பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டர் போட்டிருக்கீங்கன்னா அதுவும் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னால் சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சரியான மூலிகைகளை எடுத்து சரியான நபருக்கு சரியான விதத்தில் பத்தியம் முதற்கொண்டு அவருடைய உடல் வாக்கு முதற்கொண்டு சரியான முறையில் கொடுத்து அவர் உணவு முறையிலும் சரி வாழ்விலும் சரி மாற்றும் போது உடம்பு தன்னைத்தானே குணமாக்கும். அந்த மருந்து சரியான முறையில் வேலை செய்யுன்றதை இந்த இடத்துல நாங்கள் ஆணித்தனமாக சொல்ல ஆசைப்படுறோம். மேலும் தகவல் வேணால் கீழே போகிற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஐயா ஒரு அருமையான மூலிகை பற்றி சொல்லுகிறார். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்று சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.